தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாகிறது. நாம் அறிவித்தபடியே தற்பொழுது வட உள் மாவட்டங்களை சில இடங்களில் கனமழை பெய்து பெய்து வருகிறது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து இன்றைக்கி வந்து மேற்கு மாவட்டங்களை சில இடங்களை வந்து கனமழை சொல்லியிருந்தோம். நாம் அறிவித்தபடியே தற்பொழுது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வடக்கு பகுதி நீண்ட நாட்களுக்கு பிறகு தற்பொழுது இன்றைக்கு வந்து கனமழை பதிவாகி வருகிறது. குறிப்பாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர், அது மட்டும் இல்லாமல் பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம் வடக்குப்புறம், குறிப்பாக இந்த பெரம்பலூர், துறையூர் சில இடங்களில் தற்பொழுது கனமழை மிக தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களில் திருச்சி மாவட்ட மக்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். ஏன்னு ஏன்னு கேட்டிங்கன்னா கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று, அதாவது இது இது வந்து அரபிக்கடல் காற்று தான். இது வந்து ஒரு குறைந்த நீராவி காற்று தான், இருந்தாலும் மழை தரும். இந்த காற்று வந்து வரக்கூடிய மணி நேரங்களில் இது வந்து மாலை ஒரு சரியாக ஒரு மூணு மணிக்கே நம்ம தமிழகத்தில் உள்ள நுழைஞ்சிருச்சு. இப்போ சரியான நேரத்தில் உள்ள நுழைந்ததன் காரணமாக நம்ம மேற்கு மாவட்டங்களை வரக்கூடிய மணி நேரங்களில் அந்த வெப்பத்தை குளிர்வித்து நம்ம தமிழகத்தில் இன்று அடிக்கப்பட்ட வெயிலின் காரணமாக இடியுடன் கூடிய கனமழை பல்வேறு மாவட்டங்களை மேற்கு மாவட்டங்களை எதிர்பார்க்கலாங்க. தயவு செய்து மேற்கு உள் மாவட்ட மக்கள் இன்று இரவு கவனமாக இருங்க. இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இனி வரக்கூடிய மணி நேரங்களில் திருச்சிராப்பள்ளி மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாநகரம் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை மையமாக வைத்து கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஸ்ரீரங்கம் மற்றும் துறையூர், முசிறி கண்டிப்பாக மழை பெய்ய அதிக வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய மணி நேரங்களில் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதும் ஒரு நல்ல மழை எதிர்பார்க்கலாங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இப்போ மழை வந்து நெருங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து சமயபுரம் அந்த அம்மன் கோயிலை பார்த்தீங்கன்னா இப்போ மழை நெருங்கிட்டு இருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களில் ஸ்ரீரங்கம் மற்றும் இந்த திருச்சிராப்பள்ளி மாநகரத்தில் ம நல்ல மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. எனவே திருச்சி மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. வரக்கூடிய மணி நேரங்களில் மழை பதிவாகும். அதே போல் நம்ம சொல்லியிருந்தோம் தென் மாவட்டங்களுக்கும் நீங்கள் வந்து மழை இருக்குது. குறிப்பாக திருநெல்வேலி மற்றும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மழை வந்து பெய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம அறிவித்தபடி இப்போ திருநெல்வேலியில் கூட மழை பெய்யுதுங்க. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி, அதே போல் நாகர்கோவிலில் கூட தற்பொழுது கனமழையாக வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களில் திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமே பரவலாக மழை வந்தது எதிர்பார்க்கலாங்க. அதே போல் கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை மற்றும் நாங்குநேரி, தூத்துக்குடி மாவட்டம் மேற்கே தான் மழை வரும். இருந்தாலும் தூத்துக்குடி மாவட்டம் கடலோரம் கூட மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு மற்றும் வடமேற்கு மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மழை உண்டு. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய மணி நேரங்களில் புதுக்கோட்டை கூட வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் தஞ்சாவூர் கூட மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டெல்டா மாவட்டம் கடலோரம் மழை உருவாகாது. வரக்கூடிய மணி நேரங்களில் உள் மாவட்டம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மேற்கு மத்திய உள் மாவட்டங்களை மட்டும் வரக்கூடிய மணி நேரங்களில் இன்று இரவு நல்ல மழை பதிவாகும். மதுரை மற்றும் ஸோ அடுத்து பார்க்கலாம். அனைவரும் இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்று இரவு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்று சரியாக மாலை மூன்று மணிக்கு, அதாவது மாலை ஒரு ஐந்து மணிக்குள்ள சரியாக இன்று வந்து கிழக்கு திசை காற்று நுழைந்து விட்டது. இந்த கிழக்கு திசை காற்றால் இன்று இரவு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதும் கனமழைக்கு வாய்ப்பு ஏற்பட்டு விட்டது. சமயபுரம், அதே போல் திருவரங்கம், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மாநகரம் இனி வரக்கூடிய மணி நேரங்களை கனமழை எதிர்பார்க்கலாங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதும் இன்று இரவு பத்து மணி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல மணப்பாறை, திண்டுக்கல் இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. முசிறி மற்றும் கரூர் மாவட்டம், அதே போல சேலம் மாவட்டம், நாமக்கல் இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் இடியுடன் கூடிய கனமழைக்கு சில இடங்களில் மட்டுமே வாய்ப்பு இருக்கு. ஏற்காடு இன்று இரவு மழை எதிர்பார்க்கலாம் வாய்ப்பு இருக்கு. தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், இப்போ கூட பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் வடக்குப்புறம் மழை பெய்யுது. வடக்குப்புறம் அப்படின்னா காவேரிப்பட்டி மற்றும் இந்த இந்த ராயக்கோட்டை, அதே போல் இந்த குப்பம், கிருஷ்ணகிரி மாவட்டம் வடக்கே மழை பெய்யுது. இந்த தருமபுரி மாவட்டம் காவேரிப்பட்டினம், அதே போல் இந்த காவேரிப்பட்டினம், இந்த பொன்னாகரம் இங்கே கூட பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது. இனி வரக்கூடிய மழை நேரங்களில் பொன்னாகரம், தருமபுரி, காவேரி காவேரிப்பட்டினம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி இடியுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கலாம். பதினோரு மணி வரைக்கும் வாய்ப்பு இருக்கு, எனவே எதிர்பார்க்கலாங்க. வரும் நாட்களில் கண்டிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் நிச்சயமாக நல்ல மழை பெய்யும். தயவு செய்து பொறுமையா இருங்க. நிறைய பேர் தருமபுரியில் மழைன்னு சொல்றீங்க. தருமபுரியில் ஒரு அதாவது தருமபுரியில் கிருஷ்ணகிரியில் மழை பெய்து விட்டது. ஆனால் தருமபுரி மாவட்டம் மேற்கே மழை பெய்யுது, தருமபுரி மாவட்டம் கிழக்கே கூட மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் தருமபுரி மாநகரத்தை மட்டும் கொஞ்சம் ஒதுக்குது. தருமபுரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை மையமாக வைத்து மழை பெய்ய மாட்டேங்குது. நிச்சயமாக வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், வரக்கூடிய மாதங்களாக இருக்கட்டும், நிச்சயமாக கிருஷ்ணகிரி, தருமபுரி கண்டிப்பாக மழை உண்டுங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக மழை பெய்யும். இன்று இரவு ஈரோடு கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கரூர் மாவட்டம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இன்று மாலை கூட திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், அதே போல் மூலனூர், முதூர் கனமழை பதிவானது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு திசை காற்றால், அதாவது மேற்கு திசை காற்றின் காரணமாக கோயமுத்தூர், பொள்ளாச்சி கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. வால்பாறை மற்றும் தேனி மாவட்டம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல், மணப்பாறை, கரூர் இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அதுக்கப்புறம் கிடையாதுங்க. பதினோரு மணி வரைக்கும் இன்று இரவு பதினோரு மணிக்குள்ள மழை வந்து பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. மதுரை மாவட்டம் இன்று இரவு சில இடங்களில் பதினோரு மணி வரைக்கும் இடியுடன் கூடிய கனமழை எதிர் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் மதுரையில் வாய்ப்பு இருக்கு.
திருநெல்வேலி மாவட்டம் அறிவித்தபடியே மழை தொடங்கி தற்பொழுது பெய்து வருகிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் திருநெல்வேலியில் மழை வந்து விட்டு விட்டு பதிவாகலாம். அதே போல் கயத்தார், கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை இன்று இரவு பத்து மணி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு புறம் வாய்ப்பு இருக்குது. பெரையூர், வாடிப்பட்டி மற்றும் நத்தம், மேலூர் இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இன்று இரவு பதினோரு மணிக்குள்ள மேகங்கள் உருவாகலாம். ஏன்னா கிழக்கு திசை காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இதனால் கிழக்கு திசை காற்று இன்று மதியம் நம்ம தமிழகத்தில் உயர்ந்த வெப்பத்தை குளிர்வித்து மழையாக மாற்றலாம் வாய்ப்பு இருக்குது. இன்று இரவு தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்க வேண்டும். டெல்டா மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா இன்று இரவு தஞ்சாவூர், கும்பகோணம் வரைக்கும் மழை வரலாங்க, வாய்ப்பு இருக்குது. ஆனால் மன்னார்குடி, தெற்கு டெல்டா மற்றும் நாகப்பட்டினம் வாய்ப்பு கிடையாது. ஆனால் வரும் நாட்களில் டெல்டாவில் கண்டிப்பாக மழை உண்டு. நாளை மற்றும் நாளை மறுநாள் கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு சிறப்பான மழை உண்டு. கும்பகோணம், மன்னார்குடி, பட்டுக்கோட்டை மற்றும் திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் நெய்வேலி, சீர்காழி, நாகப்பட்டினம், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி டெல்டா மாவட்டங்களுக்கு வரும் நாட்களில் சிறப்பான மழை உண்டு, கவலைப்படாதீங்க. இன்று இரவு திருவண்ணாமலை மாவட்டம் சில இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வேலூர், திருப்பத்தூர் மாவட்டம், ஆம்பூர், ஜோலார்பேட்டை இன்று இரவு சில இடங்களை மட்டும் மழை வந்து எதிர்பாருங்க. பரவலாக எதிர் எதிர்பார்க்காதீங்க, தயவு செய்து. பரவலாக மழை கிடையாதுங்க. கிழக்கு திசை காற்றால் இது வந்து இந்த கிழக்கு திசை காற்று அப்படிங்கிறது இது வந்து பெரும்பாலும் அரபிக்கடல் காற்று தான். இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த திருவனந்தபுரம் மற்றும் இந்த ராமநாதபுரம் அப்படியே அந்த மன்னார் வளைகுடா பகுதி கடந்து திருப்பதி தமிழகத்தை நுழையுது. இது பெரும்பாலும் ஓரளவு மட்டும்தான் மழை கொடுக்கும். நம்ம சொல்லியிருந்தோம், இது வந்து பெரும்பாலும் அதிகமான மழை கொடுக்காது. இது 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 வந்து இந்திய பெருங்கடல் காற்று கிடையாது. இந்நேரம் இந்திய பெருங்கடல் காற்று வந்திருந்தால் நம்ம தமிழகத்திற்கு இதே அதிகமான மழை மேகத்தை உற்பத்தி பண்ணியிருக்கோம். இது இதனால கொஞ்சம் ஓரளவு மட்டும் மழை கொடுக்க முடியும். இதால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ வந்து மழை கொடுக்குதுங்க. எனவே பரவலாக எதிர்பார்க்காதீங்க. இன்றைய இரவு மேற்கு உள் மாவட்டங்களுக்கு நம்ம அறிவித்த மாவட்டங்களை சில இடங்களை மட்டும் கனமழை எதிர்பார்க்கலாங்க. பதினோரு மணி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. வட உள் மாவட்டங்களுக்கும் குறிப்பாக காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம், குறிப்பாக இந்த வேலூர், ராணிப்பேட்டை, ஆம்பூர், திருப்பத்தூர் மாவட்டம், ஜோலார்பேட்டை இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் கனமழை எதிர் எதிர்பாருங்க, வாய்ப்பு இருக்குது, அதிகமாக தான் இருக்குது. சித்தூர் கண்டிப்பாக மழை தற்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. திருப்பதி அருகே இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. வரக்கூடிய மணி நேரங்களில் சித்தூர் மற்றும் வட உள் மாவட்டம் நோக்கி வரலாங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வரும் நாட்களை பார்த்தீங்கன்னா இந்த மழை பொழிவு கண்டிப்பாக தொடரும். அதாவது மழை வந்து நிச்சயமாக இருக்குது. ஆனால் பெரும்பாலும் வரும் நாட்களில் அரபிக்கடல் காற்றில் மட்டுமே மழை இருக்கும். அதாவது நீராவி காற்று தற்போது திசை மாறி திசை திரும்பி விட்டது. இந்திய பெருங்கடல் நீராவி காற்று அப்படின்னு நம்ம தமிழகத்தில் வரல. நேற்றே அது வந்து கட்டாகி அதை அப்படியே இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக திருப்ப அந்த சுழற்சி எதிர் சுழற்சியை நோக்கி இப்போ போயிட்டுருக்கு. அந்த எதிர் சுழற்சி பார்த்தீங்கன்னா அங்கேயே வரும் நாட்களில் நீடிக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் வரும் நாட்களில் அது வந்து இந்திய பெருங்காற்று அவ்வளோ சீக்கிரமாக விடாது.
எனவே இந்த இந்திய பெருங்கடல் காற்று எப்போ வரும்னா நிச்சயமாக அது ஏப்ரல் இறுதி அப்படின்னா மே மாதம் கண்டிப்பாக வரலாம் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய பெருங்கடல் காற்று வந்தால் தான் நம்ம தமிழகம் முழுவதும் அதிகமாக மழை கொடுக்கும். ஏன் சொல்கிறேன்னா அந்த இந்திய பெருங்கடல் காற்று தான் அதிகமான நீராவி பெற்றிருக்கும், அதிகமான நீராவி பெற்றிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான மழை தரக்கூடிய நீராவி காற்றும் கூட, அது மட்டும் இல்லாமல் அதிகமான ஈரப்பதத்தை பெற்றிருக்கும். இப்போ அரபிக்கடல் காற்றை விட, வங்கக்கடல் காற்றை விட, பசிபிக் பெருங்கடல் காற்றை விட இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று தான் அதிகமான மழை தரக்கூடிய ஒரு காற்று. ஸோ இந்த காற்று வந்து இப்போ எங்கே மழை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் மழை கொடுக்குதுங்க. சிங்கப்பூர் இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்றால் சிங்கப்பூர் மற்றும் இந்த லோலாம்பூர், இந்த சிங்கப்பூர், மலேசியா எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தினமும் மழை பெய்துகிட்டு இருக்கு. தினசரி மழை தாங்க. சிங்கப்பூர் பக்கமெல்லாம் போனீங்க வச்சுக்கோங்களேன், இப்போ பார்த்தீங்கன்னா மழை வெளுத்தோங்கிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் என்ன காரணம்? பசிபிக் பெருங்கடல் காற்று வருது, இந்த பக்கம் இந்திய பெருங்கடல் காற்று போகுது, எல்லாம் காற்றுமே ஒன்று சேர்ந்து சிங்கப்பூரெல்லாம் தினமும் மழை தான். இனிமேல் வரக்கூடிய மழை நேரமாக இருக்கட்டும், வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், சிங்கப்பூர் எல்லாமே சிங்கப்பூர், தாய்லாந்து மற்றும் இந்த தெற்கு அந்தமான் தினமும் மழை உண்டு. இனிமேல் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தினமும் மழை தொடரும். நம்ம தமிழகத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வர மாட்டேங்குது. இதனால கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வட இந்தியா கூட சரியாக மழை இல்லை. ஹைதராபாத், நாக்பூருங்கன்னா நாற்பது டிகிரிக்கு மேலே தொட்டு விட்டது. இந்த இந்திய பெருங்காற்று வந்து வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக வரும். நிச்சயமாக தென்மேற்கு பருவம் தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு சிறப்பான மழை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அரபிக்கடலில் கூட ஒரு புயல் உருவாக வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக தென்னிந்தியா, தமிழகம் முழுவதும் மற்றும் வட இந்தியா முழுவதும் நிச்சயமாக வரக்கூடிய மாதங்களில் சிறப்பான மழை உண்டு. இதுவரைக்கும் மழை ஒதுக்கப்பட்ட இடங்களும் கண்டிப்பாக மழை பெய்யும். தயவுசெய்து பொறுமையாக இருங்க. வரும் நாட்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க, நிச்சயமாக எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் வரக்கூடிய மாதங்களில் சிறப்பான மழை உண்டு. நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் இந்த சிறிய சிறிய இடையிடையே கொஞ்சம் மாற்றங்கள் நடக்கும்போது கொஞ்சம் தப்பாக போகுது. அது சரி, கணிப்பு அப்படிங்கிறது சரியான கணிப்பு தான். நம்ம சொன்ன மாதிரி இப்போ மழை பெய்யுது தான். ஆனால் இந்த காற்றோடைய அமைப்புகள் பார்த்தீங்கன்னா நொடிக்கு நொடி மாறுபடுது. காற்று வந்து நொடிக்கு நொடி மா நேற்று பார்த்தீங்கன்னா இந்த எதிர் சுழற்சி திடீரென்று உருவாகி தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலையாக தற்பொழுது இந்த இந்திய பெருங்கடலில் உருவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் அது தாழ்வு மண்டலமாக கூட மாறலாம். இதனால ஒட்டுமொத்த காற்றையும் அது வந்து ஈர்க்கப்படும். ஸோ இது இதனால் வரக்கூடிய மாதங்களில் நிச்சயமாக மழை கண்டிப்பாக பெய்யும். நிச்சயமாக இந்த அரபிக்கடல் காற்றால் வரும் நாட்களில் மழை தொடரும். வரும் நாட்களில் சில இடங்களில் கண்டிப்பாக இன்னைக்கு இன்றைக்கி எப்படி மழை பெய்யுதோ அதே போல் நாளைக்கு மழை தொடரும். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு இன்று முதல் வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை தொடரும். ஆனால் பரவலாக இருக்காதுங்க. இந்த அரபிக்கடல் பார்த்தீங்கன்னா பரவலாக மழை உற்பத்தி உற்பத்தி பண்ணாது. பெரும்பாலும் இதால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மழை கொடுக்கும். சில இடங்கள் அப்படி இல்லைன்னா அங்கங்கே மழை கொடுக்குங்க. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பேர நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை செக் பண்ணி விட்டுருங்க. நிச்சயமாக வரக்கூடிய மாதங்களில் சிறப்பான மழை வந்து இருக்குது. கவலையை விட்டு தள்ளுங்க. எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கும் நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சி கொடுக்கும். விவசாயம் செய்வதற்கு அதிகமான நீர் வரத்து கண்டிப்பாக வரும். இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்குது. கவலைப்படாதீங்க. நன்றிங்க.